ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சேப்பாக்கத்தில் சிஎஸ்கேக்கும் கேகேஆர் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே செம்மையாக ஆடி ஒரு 18 ஓவர்லேயே வந்து போட்டியை வந்து முடிச்சிருப்பாங்க. செம்மையாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. 2 தொடர் தோல்விக்கு பிறகு இப்போ வந்து சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. 6 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. பாயிண்ட்ஸ் டேபிளில் பெரிய ஒரு தாக்கத்தை இது வந்து ஏற்படுத்தலை அப்படின்னாலுமே கூட ஒரு ஜெயிச்சது வந்து நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸை சிஎஸ்கேவுக்கு வந்து கொடுக்கும். அதுவும் ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து கடைசி வரைக்கும் not out பேட்ஸ்மனாக இருந்து டீமை பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிக்க வச்சிருப்பார். இது வந்து ருத்ராஜுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸை வந்து கொடுக்கும். இந்த கேமில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் ஒன்று வந்து நடந்துச்சுங்க. கேகேஆர் அணியில் வந்து ஃபினிஷர்ஸ் எல்லாருமே வந்து சென்னை பிச்சில் வந்து பயங்கரமாக வந்து சொதப்பினாங்க. சென்னை ஸ்பின்னர்ஸ் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. அதேமாதிரி வேகப்பந்து வீச்சாளர்களும் வந்து சூப்பராக வந்து பவுலிங் வந்து போட்டிருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ரசலாக இருக்கட்டும், ரிங்கு சிங்காக இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து ஒரு சிக்ஸு கூட வந்து அடிக்க முடியலை. கேகேஆர் வந்து வெறும் 137 ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்துருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் சிஎஸ்கே வந்து மேட்ச் வந்து முடிக்க போகிற சமயத்தில் தூபே வந்து அவுட் ஆயிருப்பார். தூபே அவுட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து யார் வரணும் அப்படின்னா ஜடேஜா வந்து வரணும், இல்லை ரஹானே வந்து அனுப்பி வச்சிருக்கலாம். ஸோ இவங்க தான் வந்து வரணும். ஆனால் வந்து ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு ட்ரீட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக thala dhoni பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி வந்து கொடுத்துருப்பார். அப்போ வந்து தோனி நடந்து வர அந்த ஒரு தருணம் வந்து சென்னை க்ரௌடு பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக வழக்கம் போல் அவங்க பண்ணுற மாதிரி வந்து கரகோஷம் கத்தி சவுண்டு போட்டு எக்கச்சக்க ஆரவாரம் ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த சமயம் வந்து பவுண்டரி லைன் பக்கத்தில் கேகேஆர் ஹிட்டரான ரசல் வந்து நின்றுட்டு இருந்திருப்பாரு. அப்போ வந்து க்ரௌடு கத்துற கத்து தாங்க முடியாமல் ரசல் பார்த்தீங்கன்னா காதையே வந்து பொத்திக்குவார். ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான சவுண்டை கொடுத்து சென்னை க்ரௌடு பார்த்தீங்கன்னா தலை தோனியை வந்து welcome பண்ணியிருப்பாங்க. நன்றி.